என் செல்ல குழந்தையே, நீ அழுதது போதும், எழுந்திரு. இன்று உன்னோடு உன் தாயானவள் நான் தனிமையில் பேச வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்காக நான் பேச நினைக்கின்ற இந்த விஷயத்தை ஒருவேளை உனக்கு கேட்க விருப்பமில்லை என்றால் அதற்கு மேல் உன் இஷ்டம். நான் உன்னை வற்புறுத்த மாட்டேன், கட்டாயப்படுத்தவும் மாட்டேன். ஏனென்றால் நான் உன் முன்னால் வந்து நிற்பதன் முக்கியத்துவம் உனக்கு தெரிந்தால் மட்டுமே என் வார்த்தைகள் உனக்கு முழுமையாக புரியும். இல்லாத பட்சத்தில் யாரோ பேசுகிறாள், எதற்கோ பேசுகிறாள் என்பது போலத்தானே ஆகிவிடும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எல்லா புரிதல்களும் இருக்கிறதா என்பதனையும் நான் அடிக்கடி உன் முன்னால் நின்று சோதிக்கத்தான் வேண்டும் அல்லவா? என்னவாகும் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வழி தெரியாத நிலையில் என் பிள்ளை நீ நிற்கும் பொழுது உன்னை கைப்பிடித்து வழிநடத்தி செல்கின்றவர்கள், உனக்கான எல்லா விஷயங்களையும் உடனிருப்பவர்களும் உன் வாழ்க்கையில் இருக்கத்தானே செய்கிறார்கள். அப்படி யாருமே இல்லை என்றாலும், யாருமே இல்லாத ஒரு நிலை உனக்கு இருக்கிறது என்றாலும், அந்த நிலையில் உன்னோடு இந்த வராகி நான் இருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வருகிறேன் என்பதனை எப்பொழுதுமே என் பிள்ளை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த சந்தர்ப்பங்களும் இந்த சூழ்நிலைகளும் உனக்கு எப்பொழுதுமே உண்மையான விஷயங்களை எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? இந்த வராகி நான் இருந்து உனக்கு எதை கொடுக்கிறேனோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக பெற்றிட வேண்டும். என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு புரியாத புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இந்த சூழ்நிலைகளில் தம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உணர முடியாமல் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இத்தனை காலம் நான் பட்ட கஷ்டங்களும் வேதனைகளும் உனக்கு என்னவென்று நீ உணர்த்திட வேண்டிய காலம். இனி உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு ஈடு இணை இல்லை என்று நினைக்கின்ற என் குழந்தையாக நீ இருக்கும் பட்சத்தில் உன்னை சுற்றி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையிலுமே என் குழந்தை நீ விரும்பியதையும் வேண்டியதையும் சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இருக்க மறந்து விடாதே. நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த தாயின் அன்பு உன்னை எந்த இடத்திலும் விட்டுவிடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நல்லது நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமான மாற்றங்கள் உன்னை சரியாக வாழ வைத்துவிடும். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறதோ அதையுமே உனக்கு தரமாக தந்துவிடும். எந்த இடத்திலுமே எதையுமே இழந்து விட்டோமே என்று நீ நினைத்து கதறாதே.
என் பிள்ளையே, நீ அழுதது போதும் என்று இந்த வராகி சொல்கிறேன் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? உன்னுடைய கண்ணீர் துளிகளை நான் கண்டுவிட்டேன் என்றுதானே அர்த்தம். என் குழந்தையே, நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் நாம் எப்படிப்பட்ட வேதனைகளை தூக்கி சுமக்கப் போகிறோம் என்று சுற்றி இருக்கின்ற ஒரு கூட்டமே உன்னை சுற்றி காத்து கொண்டிருக்கின்றது. நீ அழுவதை ரசிக்க ஒரு கூட்டம் அங்கே தயாராக இருக்கின்றது. நீ எப்பொழுது வேதனைப்படுவாய், எப்பொழுது உனக்கும் உன் குடும்பத்திற்குள்ளும் பிரச்சனைகள் வரும், எப்பொழுது நீ சோதனைகளை சந்தித்து கொண்டிருப்பாய் என்று சொல்லி ஒரு கூட்டமே அங்கு காத்து கொண்டிருக்கும் நேரம் என் பிள்ளை நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை நீயே வருத்தி கொண்டிருக்காதே. என்னதான் நடப்பதாக இருந்தாலுமே அவை அத்தனையிலும் இருந்தும் இந்த வாழ்க்கை உனக்கு ஏதாவது ஒன்றை நிச்சயமாக சரியாக சொல்லிக் கொடுக்க முன்வர வேண்டும். என்ன நடந்தது என்பதும் ஏது நடந்தது என்பதும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கை உனக்கு தெளிவாக புரிய வைக்க வேண்டும். ஆனால் எதிலும் அவசரப்பட்டு நீ எடுக்கின்ற முடிவுகள் உன்னுடைய வாழ்க்கையையே கேள்விக்குறியாக மாற்றிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நான் இருக்கும் இந்த நேரம் முதல் உனக்கு எல்லா சந்தர்ப்பங்களும் என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். கலங்காது ஒவ்வொரு வெற்றியையும் என் பிள்ளை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை காயப்படுத்தியதாக நினைத்து நீ கலங்காதே. உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலுமே நான் இருக்கும் வரை இவை அத்தனையுமே உன்னை நிச்சயமாக தெளிவுபடுத்தும் விஷயமாகத்தான் இருக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நொடி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதும் ஏது கொடுக்கும் என்பதும் உனக்குள் இருக்கின்ற புரிதலை நிச்சயமாக வெளிக்கொண்டு வர வேண்டும் அல்லவா? இத்தனை காலம் என் பிள்ளை நீ தொடர்ந்து எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கு கிடைக்கின்ற வெற்றியை நீ நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். மனது எதையுமே ஏற்றுக்கொள்ள துணியாமல் நீ எப்பொழுதும் வேதனைப்பட்டு நிற்கும் நேரங்களில் உனக்கு நம்பிக்கையையும் மன உறுதியையும் கொடுக்கும் இந்த வராகி உன்னை தொடர்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையுமே விட்டுவிடாமல் முன்னேறி வந்து கொண்டே இரு. என் தங்கமே, நீ அழுகிறாய் என்றவுடன் உன்னை சுற்றி ஒரு கூட்டமே வந்து நிற்கும். அதே நேரம் நீ சிரிக்கிறாய் என்றால் பார், அதை காண மனமில்லாமல் ஒதுங்கி நிற்பார்கள். உன்னுடைய சந்தோஷத்தை காண அவர்களின் மனது ஒருபோதும் ஒத்துக்கொள்வதில்லை. இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்ற, ஒவ்வொரு மனிதர்களையும் நீ தாண்டி வந்து கொண்டிருக்கிறாய் என்பதனை நீ மறந்து விடாது. இந்த நிலையிலிருந்து உனக்கு நான் கொடுக்க நினைக்கும் ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்த தயாராக இருக்க வேண்டும். எப்பொழுதும் உனக்கு நல்ல சிந்தனைகளை கொடுக்க தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. வராகியினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கையில் இதைவிட அதிகபட்ச மாற்றங்களை நீ பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை மறக்காதே. மனதளவில் என் பிள்ளை நீ நிலை தடுமாறி நிற்க வேண்டிய ஒரு நிலை வரும் பொழுதிலும் கூட அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு என் பிள்ளை நீ தெளிவாக ஒவ்வொன்றையும் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் செய்கிறாய் என்பதனை மறக்காதே.
உன்னுடைய நிலையை எல்லாம் உணர்ந்து நீ எந்த இடத்தில் உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் கடந்து மேலே வர எண்ணுகிறாயோ அவை ஒவ்வொன்றும் உனக்கு சர்வ நிச்சயமாக பேரதிசயத்தை கொடுக்கும், மிகப்பெரிய வெற்றியின் உச்சமாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என்னாலும் உனக்காக இந்த வராகி மீண்டும் மீண்டும் உன்னை தொடர்ந்து வருகின்ற நேரங்கள் உன்னுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளையும் உனக்கு கடந்து வாழ பழக வைக்கும் என்பதனை மறக்காதே. என் தங்கமே, நான் உன்னோடு பேச நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதுமே உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க நினைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வெள்ளந்தியான மனது. எதையுமே என் பிள்ளை பெரிதுபடுத்தி கொள்ளாமல், எதை பற்றியும் யோசித்து வருத்தம் கொண்டிருக்காமல், இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று என் பிள்ளை பெரிதாக நினைத்து விடாமல், தனக்கு கிடைக்கும் இந்த சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் எப்பொழுதுமே எந்த அளவிற்கும் பயன்படுத்தி கொண்டு தனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியானபடி புரிந்து கொள்ள முடியாமல் நிற்கின்ற விஷயம்தான் ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நமக்கு எதிர்பாராத பல விஷயங்களை தரும் பொழுது அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் கலங்கி விடுகின்றோம். எவ்வளவுதான் நாம் அழக்கூடாது என்று நினைத்தாலும், எவ்வளவுதான் நாம் தைரியமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும், இது போன்ற விஷயங்கள் நம்மை சுற்றி நடக்கும் பொழுது அதை நம்மால் ஒருபொழுதும் எதிர்கொண்டு வாழ்ந்துவிட முடிவதில்லை. ஒருபோதும் நம்மால் அதை உணர்ந்து கொண்டு இருந்துவிட முடிவதில்லை. இனி நடக்கும் நல்லவற்றுக்கு நீ எப்பொழுதுமே உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கத்தான் வேண்டும். உனக்கு நடக்கும் சந்தோஷத்திற்கு எப்பொழுதுமே நீ உன்னை உருவாக்கி கொண்டுதான் இருக்க வேண்டும். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் பிள்ளை நீ தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டிய காலம். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கை மிகச் சரியான புரிதலை கொடுக்கும் காலம் என்பதனை நீ மறக்காதே. வராகியினுடைய அன்பி என் பிள்ளையினுடைய மனநிலையை நிச்சயமாக புரிந்து கொண்டு என் பிள்ளைக்கு மேலும் மேலும் பல சரியான மாற்றங்களை கொடுத்துவிட எண்ணுகின்ற இந்த நேரம் என் குழந்தை எதற்குமே நீ மனம் கலங்கி நிற்காமல் எப்பொழுதும் சந்தோஷமாக உனக்கு விரும்பியதை பெற்றுக்கொள்ள நீ முயற்சி செய்திட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உனக்கு கொடுக்கும் எல்லாமும் உன்னை நிச்சயமாக மிகப்பெரிய மகிழ்ச்சிக்குள் கொண்டு வந்து சேர்க்கும் அல்லவா? இந்த நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியானது இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகப்படியான பக்குவ நிலைக்கு அழைத்து வரும் அல்லவா? இனி எல்லாமுமாக நீ எதையும் எதிர்கொள்ள வேண்டும். எல்லா நிலையிலும் என் பிள்ளை எதையுமே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் இந்த வாழ்க்கையில் அத்தனை நிலையிலும் அம்மா நான் உடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தோடு எல்லாம் நடந்து முடிகின்ற சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக வந்து சேர வேண்டிய நிலை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
கலங்காமல் நாம் ஒவ்வொன்றையும் எதிர்கொள்ளும் பொழுது நம்முடைய தயக்கங்கள் எல்லாமும் நம்மை விட்டு விலகி நமக்கான பெருமகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வாழ்க்கையில் நம்மை தொடர்ந்து வரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையினுடைய மனதை புரிந்து கொண்ட இந்த தாயின் அன்பு ஒருபோதும் உன்னை கைவிட்டு விடாது என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்குள் இத்தனை கலக்கங்கள் வேண்டாம். நான் இருக்கும் பொழுது உனக்குள் இத்தனை வேதனைகள் வேண்டாம். நான் இருந்து உன்னை எப்படிப்பட்ட மாற்றங்களுக்குள் கொண்டு வந்து சேர்த்தாலும் அப்படிப்பட்ட மாற்றங்களுக்குள் உன்னுடைய வாழ்க்கையை எப்பொழுதுமே நான் கொண்டு வந்து சேர்க்கத்தான் விரும்புகிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் உனக்கு எல்லாவற்றையுமே நான் நின்று சரி செய்து கொடுப்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த தாயின் அன்பு உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த வராகி நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே நல்லபடியாக கடந்து உனக்கான வாழ்க்கையை வாழ நினைக்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் உன்னுடைய மன உறுதியை தவிர்த்து விடாதே. எந்த இடத்திலும் உன்னுடைய மன உறுதியை நீ விட்டு விடாதே. உன்னுடைய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் இருந்து கொடுக்கும் நிலை இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாறுதல்களை கொடுக்கும் நிலை. வராகியினுடைய அன்பு என்றுமே உன் வாழ்க்கையின் உனக்கு நிலையான ஒரு வெற்றியை கொடுக்க வரும். அம்மாவை பற்றி புரிந்து கொண்ட பிள்ளைகள் நிச்சயமாக அதை என்னவென்று இந்த வாழ்க்கையில் தெரிந்து கொள்வார்கள். என் தங்கமே, எத்தனையோ விஷயங்கள் உன்னை பதப்படுத்தி இருக்கிறது. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய துன்பங்களை கொடுத்திருக்கிறது. எல்லா நிலையிலும் உனக்கு நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையும் உனக்கு அத்தனை உண்மைகளையும் எடுத்துச் சொல்ல துணிந்திருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் கஷ்டங்கள் தீர, உன் வாழ்க்கையில் உனக்கு நன்மைகள் நடக்க எப்பொழுதும் என் பிள்ளை நீ சந்தோஷம் கொண்டு நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திட நீ தயாராக இருக்க கற்றுக்கொண்டால் அது போதும். நல்லது எப்பொழுதுமே உன்னை எந்த அளவிற்கு சோதனைப்படுத்தி இருந்தாலும் நிச்சயமாக தீமைகளும் ஒரு நாள் உனக்கு நல்லதை தரக்கூடிய பக்குவத்திற்கு கொண்டு வந்துவிடும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உன்னால் சரியாக தெரிந்திட முடியும். எதுவென்றாலும் உனக்கு நான் இருக்கும் இந்த நிலைகள் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. என் பிள்ளையே, யாரும் இல்லை, தனிமையில் இருக்கிறேன், என்னை தேற்றுவதற்கும் யாரும் இல்லை, என்னை ஆறுதல் படுத்துவதற்கும் யாரும் இல்லை என்று சொல்லி கண்ணீர் சிந்துகிறாய். கலங்காதே என் பிள்ளையே, உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். நான் உன்னோடு எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருப்பேன். உனக்கு என்ன கஷ்டம் என்றாலும் என் தோள் மீது சாய்வதாக நீ நினைத்துக்கொள்.
என் மடியில் படுத்துக் கொள்வதாக நீ நினைத்துக்கொள். நிச்சயமாக நான் உன்னை அன்பால் அரவணைத்து உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தீர்த்து நல்லதை நடத்தி தருவேன். என்னாலுமே என் பிள்ளை, நீ வேதனையில் இருக்கிறாய் என்பதனை நினைத்து கலங்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நிச்சயமான மகிழ்ச்சியை நிறைவாக தரக்கூடிய காலம் வந்துவிட்டது. எந்த இடத்திலும் நீ விரும்பியது போல ஒரு அதிசயம் உனக்கு நடக்க தயாராகிவிட்டது. உன் முன்னால் நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு எல்லா வெற்றிகளுமே சரியாக கிடைக்கும் காலம். அத்தனை சூழ்நிலையிலிருந்தும் என் பிள்ளை நீ மீண்டு வர வேண்டிய நேரம் இது என்பதனை நீ மறக்காதே. என் தங்கமே, நாமாக நின்று நமக்கு விரும்பியதை எல்லாம் பெற வேண்டும் என்று நினைக்கும் ஒவ்வொரு நொடிகளிலுமே இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயங்களை உணர்த்துகிறதல்லவா? இந்த வாழ்க்கை நமக்கு பெருமகிழ்ச்சியை காண்பித்து கொடுக்க நினைக்கிறதல்லவா? அப்படியானால் அந்த இடத்தில் அதனை நீ தெளிவாக பெற்றிட எப்பொழுதுமே முன் வந்து விட வேண்டும். அந்த இடத்தில் நீ தெளிவாக எதையும் உணர்ந்திட நீ முன் வந்திட வேண்டும். முன்னின்று நாம் செய்யும் விஷயங்கள் நமக்கானவற்றை எல்லாம் சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நமக்கான மாறுதல்களை எப்பொழுதுமே நமக்கு நடத்தும் என்பதனை நீ என்னாலும் உணர்ந்திடுவாய் என்பதனை மறக்காதே. நம்பிக்கையோடு நாம் செய்யும் விஷயங்கள் எப்பொழுதும் நம்மை ஏதாவது ஒரு சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுக்க உதவும். நீ எப்பொழுதுமே சந்தோஷத்தோடு உணர்கின்ற விஷயங்கள் ஏதாவது ஒன்றை உனக்கு நிச்சயமாக கற்றுக் கொடுக்கும். உன்னை யாரென்று உனக்கு புரிய வைக்கும். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் உனக்கு நிச்சயமாக சொல்லித்தரும். அத்தனையிலும் இருந்து உனக்கு விரும்பிய மாற்றங்களை நடத்தி தரும் என்பதனை என் குழந்தை நீ மறந்து விடாதே. இந்த சந்தோஷமான சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ எதையுமே உண்மையோடு பெற்றுக்கொள்ள நினைக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே உனக்கு தெளிவுபடுத்தும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த இடத்திலும் இந்த வராகியின் அன்பு உனக்கு அத்தனை மாற்றத்தையும் கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. மனம் தடுமாறி நிற்காமல், மனம் தளராமல் என் பிள்ளை நீ பெறக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களிலும் கவனமாக இரு. உன்னை சுற்றி நான் நடத்துவேன் பேரதிசயங்களையும் பேரற்புதங்களையும் உன்னை சுற்றி நான் கொடுப்பேன். எல்லா நிலையிலும் இருந்தும் மீட்டெடுக்கக்கூடிய அந்த உண்மைகளை என் பிள்ளையே மற்றவர்கள் பார்த்து சிரிக்கிறபடி ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே. உன் கண்கள் கலங்குகிறதா? உனக்கு வேதனையாக இருக்கிறதா? தெய்வத்திடம் மட்டுமே சொல்லி அழுதுவிடு. உன்னுடைய புலம்பல் மற்றவர்களுக்கு மிக பெரிய பொழுதுபோக்கு என்பதனை நீ புரிந்து கொண்டாலது போதும். இவை எல்லாமுமே உனக்கு எந்த நிலையிலும் நல்ல மாற்றங்களை தரக்கூடிய விஷயமாக நிச்சயமாக உனக்கு மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே.
வராகி சொல்ல சொல்ல உன் வாழ்க்கையில் எல்லாமுமே இனி சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எந்த இடத்திலும் உனக்கு நான் வரக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் நான் நிச்சயமாக என்னவென்று உனக்கு சொல்லித் தந்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மனதால் நாம் யோசிக்கும்படி நமக்கு எல்லாமுமே நிலையாக கிடைக்கும்படி உனக்கு இனி சந்தோஷம் உறுதியாகிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.